காடு தோட்டம் வெட்டி களையும் எடுத்தேன், நெல் பயிரும் போட்டு விட்டேன். ஆனால் மழையை நம்பினேன், ஆனால் மழையும் வரவில்லை. ஆண்டவனை நம்பினேன், போரு போட்டேன், போர்லையும் தண்ணி வந்தது. அந்த போரு தண்ணி தான் இன்னைக்கு விளைச்சலாக பச்சை பச்சைன்னு இருக்குது நெல் பயிர். ஆண்டவனை நம்புங்க, நெல் பயிரையும் நம்புங்க, ஆனால் தோட்டத்தை நம்புங்க, அதுதானே முக்கியம். இந்த தோட்டத்தை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் கமெண்டில் சொல்லுங்கள். நெல் பயிர் தான் நமக்கு சாப்பாடு. அந்த சாப்பாடு இல்லை என்றால் அதுக்கு தான் உழைப்பு உழைப்பு. அந்த நெல் பயிருக்கு எத்தனை வேலை செய்ய வேண்டியிருக்குது பார்த்தீங்களா? மருந்து போட்டு தண்ணி காட்டி ஆளை கூட்டு வந்து கரெக்டாக சுத்தம் பண்ணி எத்தனை வேலை தாய்க்கால தண்ணி விடணும், ஏகப்பட்ட வேலை இருக்குதுங்க. அரிசி நம்ம கடையில் வாங்கி ஈஸியாக சாப்பிட்றோம். அந்த அரிசி வரக்கு எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? 6 மாதம் ஒரு வருஷம் ஆகுது. ஆனால் விவசாயத்தை மதிக்கணும். விவசாயத்தை மதித்தா தாங்க நம்ம சோறு கிடைக்கும். நெல் பயிரை மதிக்கலைன்னா அது எப்படிங்க அம்மா? அப்புறம் மருந்து தான் வரும், அப்புறம் அரிசிக்கு சாப்பாடு கிடைக்காது, அப்புறம் நெல் பயிருக்கு பதிலாக மாத்திரை மருந்து தான் வாங்கி சாப்பிடணும். அந்த காலம் வரக்கூடாதுங்க. அதனால் நம்ம விவசாயத்தை காப்போம். கண்டிப்பாக நம்ம இந்த உயிர் மூச்சாக இருப்போம். விவசாயி தான் நமக்கு உயிர். நமக்கு அன்னதானம் கொடுக்கறது காடு தோட்டம். அந்த காடு தோட்டம்.